ஹலோ, அனைவருக்கும் வணக்கம். தினமொரு கதை வித் ஐஸ்வர்யால இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா Think win win theory தான் பார்க்க போறோம். ஸோ Think win win அப்படின்னா என்ன, அதை அதை பத்தின சில கதைகள் அதை தான் இந்த வீடியோல நீங்க பார்க்க போறீங்க. அண்ட் நம்ம வந்து ஒரு ப்ராவர்ப் கேள்விப்பட்டிருக்கோம், winners don't do different things, they do things differently அப்படின்னு நம்ம ஒரு ப்ராவர்ப் வந்து எல்லாமே கேள்விப்பட்டிருப்போம். ஸோ win win theory அப்படின்னா என்னங்கிற என்ன அப்படின்னா என்னன்னா, ஸோ இப்போ வந்து ஒரு கிரிக்கெட் மேட்ச் விளையாடுறாங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த மேட்ச்ல வந்து யாராவது ஒருத்தர் தான் ஜெயிக்க முடியும். அதாவது ஒன்று இந்த டீம் ஜெயிக்கணும், இல்லை ஆப்போசிட் டீம் ஜெயிக்கணும், அப்படிதான் இருக்கும். இல்லை மேட்ச் வந்து டிராவ் ஆகும். ஆனால் ரன்னிங் ரேஸ் எடுத்துக்கிட்டா ரன்னிங் ரேஸ்ல வந்து இப்போ ரெண்டு பேர் ஓடுறாங்கன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து ஓடி கூட போய் அதை ஜெயிக்கலாம். அது வந்து win win situation அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து போய் ஒரு விஷயத்தை ஜெயிக்கிறதுக்கு பேர் தான் win win situation. இப்போ நம்ம ஒரு டீம் ஒரு மீட்டிங்ல இருக்கோம், இல்லை ஆஃபீஸ் ஐடில ஒர்க் பண்ற ஏதாவது ஒரு விஷயம் ஏதாவது ஒன்று நடக்கும்போது நம்மளோட சைட்ல இருந்து மட்டும் பார்க்காம, அதாவது நம்ம மட்டும் ஜெயிச்சா போதும் அப்படின்னு நினைக்காம நம்மளும் நல்லா இருக்கணும், அதனால அவங்களும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கணும். ஸோ அதுக்கு பேர் தான் இந்த win win situation சொல்லுவாங்க. ஸோ வழக்கம் போல ஒரு குட்டி ஸ்டோரியோட பார்க்கலாமா? இப்போ ஒருத்தர் வந்து இப்போ ஒரு ஊர்ல ஒருத்தர் வந்து இறந்துட்டாரு. அவர் இறந்த அப்புறம் அந்த யமதர்மர்கள் அவங்க எல்லாம் இருப்பாங்கல்ல, அவங்க வந்து நீ சொர்க்கத்துக்கு போகணுமா இல்ல நரகத்துக்கு போகணுமா அப்படின்னு கேக்குறாங்க. அவர் கேட்கும் போது நான் வந்து ரெண்டுத்தையுமே பார்த்து தான் டிசைட் பண்ண முடியும் என்னால அப்படின்னு சொல்றாரு. ஃபர்ஸ்ட் வந்து அவங்க எல்லாரும் நரகத்துக்கு கூட்டிட்டு போறாங்க. அப்ப நரகத்துக்கு கூட்டிட்டு போன உடனே ஒரு பெரிய ஹாலு, சென்டர்ல ஒரு பெரிய பெஞ்ச் போட்டு வச்சிருக்காங்க. ஃபுட்டு நல்லா வெரைட்டி வெரைட்டியா நிறைய ஃபுட் எல்லாம் வச்சிருக்காங்க. அங்க நிறைய மக்கள் இருக்காங்க, பாட்டு ஓடிட்டு இருக்கு, எல்லாமே இருக்கு. அவர் அங்க போய் பார்த்த உடனே யாரோட மூஞ்சிலையும் சந்தோஷம் இல்லை. எல்லாரோட கையும் வந்து இப்படி நீட்டி இப்படி வச்சு கட்டி வச்சிருக்காங்க. இந்த கை மட்டும் தான் ஏதாவது ஒர்க் ஆகும் அந்த மாதிரி வச்சிருக்காங்க. ஃபுல்லாவே கட்டி வச்சுட்டாங்க. யாரோட மூஞ்சிலையும் சோகம் இல்லை, யாராலையும் அதை எடுத்து சாப்பிட முடியல. அதனால எல்லாரும் ரொம்ப சோகமா இருந்தாங்க. அதுக்கப்புறம் சொர்க்கத்துக்கு கூட்டிட்டு போறாங்க. சொர்க்கத்துக்கு போனோடனேவும் அதே பெரிய hall, table, variety of foods வச்சிருக்காங்க. எல்லாரோட கையும் கட்டி வச்சிருக்காங்க. அதே பாட்டு ஓடுது, டான்ஸ் எல்லாமே இருக்கு. அங்க பார்த்தா எல்லாரோட மூஞ்சிலையும் சந்தோஷம், சிரிப்பு, மகிழ்ச்சி எல்லாமே இருக்கு. அது எப்படின்னு பார்த்தா இந்த கையை அவங்களுக்கும் அதே மாதிரி கையை கட்டி தான் வச்சிருக்காங்க. ஆனா அவங்க அதுல என்ன பண்ணிருக்காங்கன்னா, இந்த கையில இருக்கிற அந்த ஸ்பூன், ஃபோர்க் அது எல்லாமே வச்சிருக்காங்க. அது சொர்க்கத்துலயும் இருக்கு, நரகத்துலயும் இருக்கு. இந்த சொர்க்கத்துல இருக்கவங்க அந்த ஸ்பூனை அவங்க ஃபுட்டை எடுத்து ஆப்போசிட்ல இருக்கவங்களுக்கு ஊட்டி விடுறாங்க. அதே மாதிரி ஆப்போசிட்ல இருக்கிறவங்க அவங்களுக்கு ஊட்டி விடுறாங்க. இந்த மாதிரி மாத்தி மாத்தி ஊட்டி ஊட்டி எல்லாருமே ஹெல்தியா சந்தோஷமா ஒரே சிரிப்பு சத்தத்தோட அந்த சொர்க்கம் இருந்தது. அதை பார்த்த உடனே அவருக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் அவர் சொல்லியிருக்காரு, இல்ல எனக்கு சொர்க்கத்துக்கு தான் போகணும். இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, ஒரு விஷயம் என்னன்னா, நம்ம வந்து சொர்க்கத்துக்கு தான் போகணும், அதாவது சொர்க்கத்துக்கு போகணுமா நரகத்துக்கு போகணுமா அப்படிங்கிறத தாண்டி ஒரு விஷயத்தினால நம்ம மட்டும்தான் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறது கிடையாது, நம்மளால அவங்களும் நல்லா இருக்கணும். சொர்க்கத்துல இருந்தவங்க என்ன பண்ணாங்க, நம்மளும் நல்லா இருக்கணும், சாப்பிட்டு நல்லா இருக்கணும், அடுத்தவங்களும் ஹெல்தியா இருக்கணும் அப்படின்னு நினைச்சுதான் மாத்தி மாத்தி ஊட்டி விட்டு சந்தோஷமா இருந்தாங்க. அதே விஷயத்த நரகத்துல இருக்கிறவங்க யாருமே யோசிக்கவே இல்லை. சோ அதனால அவங்க எல்லாருமே ஹெல்தியா இல்லாம ரொம்ப டல்லா சந்தோஷம் இல்லாம அப்படி இருந்தாங்க. ஸோ இதுதான் இந்த வீடியோல உங்களுக்கு நான் சொல்ல வரேன். இப்ப நாளைக்கு உங்க லைஃப்ல நிறைய சுச்சுவேஷன் வரலாம், என்ன வேணா நடக்கலாம். நம்ம மட்டும்தான் அதனால சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு நினைக்காம நம்மளும் நல்லா இருக்கணும், நம்மளால அடுத்தவங்களும் நல்லா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் நடந்தா மட்டும்தான் நம்ம நல்லா இருக்க முடியும். அண்ட் இந்த ஸ்டோரி நான் வந்து you can win அப்படிங்கிற புக்ல இருந்து படிச்ச ஷிவ் கேரா அப்படிங்கிறவங்க தான் இந்த புக் எழுதியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரிஸும் இதுல இருக்கு. இதுல இருந்து படிச்ச ஒரு ஸ்டோரியை தான் நான் இன்னைக்கு உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஸோ மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. நிறைய வீடியோஸ் வந்துட்டே இருக்கு. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். பாய்.